ஜெஃப்ரி எப்ஸ்டீன் கோப்புகளை வெளியிடும் மசோதாவில் டிரம்ப் கையெழுத்து, வெளியாகப் போகும் மர்மங்கள். பாலியல் குற்றச்சாட்டுகளில் பரபரப்பாக பேசப்பட்ட ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தொடர்பான அனைத்து கோப்புகளையும் வெளியிட அனுமதிக்கும் மசோதாவில் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் கையெழுத்திட்டார். அமெரிக்காவில் பல பாலியல் குற்றச்சாட்டுகளில் பரபரப்பாக அடிபட்ட நபர் ஜெஃப்ரி எப்ஸ்டீன். அவர் மீதான வழக்குகள் நிலுவையில் இருந்தபோது இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சிறையிலேயே தற்கொலை செய்து கொண்டார். அதன் பின்னர் அந்த வழக்குகள் கைவிடப்பட்டன. அவர் தொடர்பான விசாரணையில் நீதிமன்றம் அறிந்து கொண்ட தகவல்களும் சீலிடப்பட்டு வைக்கப்பட்டன. அந்த வழக்கில் பெரும் புள்ளிகளின் பெயர்கள் அடிபட்டது அதற்கு ஒரு காரணம். இந்த சூழலில் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தொடர்பான வழக்கின் அனைத்து கோப்புகளையும் வெளியிடக் கோரி ஜனநாயக கட்சியினர் கடுமையாக அழுத்தம் கொடுத்து வந்தனர். ஆரம்பத்தில் அந்த முயற்சிகளை எதிர்த்த டிரம்ப், பிறகு அவரது குடியரசு கட்சியினரும் கோரிக்கை வைத்ததால் கோப்புகளில் கையெழுத்திட ஒப்புக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து நானூற்று இருபத்தேழு முதல் ஒன்று வரை வாக்குகளில் இது தொடர்பான மசோதாவை அமெரிக்க செனட் சபை நிறைவேற்றியது. கிளே ஹிக்கின்ஸ் மட்டும் மசோதாவை எதிர்த்தார். விசாரணையில் குறிப்பிடப்பட்டுள்ள அப்பாவி மக்கள் பற்றிய தகவல்களை வெளியிட இந்த மசோதா வழிவகுக்கும் என்று அவர் வாதிட்டார். பின்னர் செனட் சபை வாக்கெடுப்பு இல்லாமல் இம்மசோதாவை நிறைவேற்றியது. இது தொடர்பாக டிரம்ப் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், ஜனநாயக கட்சியினர் எங்கள் அற்புதமான வெற்றிகளிலிருந்து திசை திருப்ப முயற்சிப்பதற்காக குடியரசுக் கட்சியை விட அவர்களை அதிகம் பாதிக்கும் எப்ஸ்டீனின் பிரச்சினையை பயன்படுத்தியுள்ளனர் என்று மசோதாவில் கையெழுத்திட்டது குறித்து அறிவித்தார். இந்த மசோதாவின்படி நீதித்துறை எப்ஸ்டீனுடன் தொடர்புடைய அனைத்து கோப்புகள் மற்றும் தகவல் தொடர்புகளையும் இரண்டாயிரத்து பத்தொன்பது இல் சிறையில் அவர் இறந்தது தொடர்பான விசாரணை பற்றிய அனைத்து தகவல்களையும் முப்பது நாட்களுக்குள் வெளியிட வேண்டும். ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் டிரம்ப் நண்பராக இருந்தார் என்று தொடர்ந்து குற்றம் சாட்டப்படுகிறது. ஆனால் எப்ஸ்டீனின் குற்றங்கள் பற்றி தனக்கு தெரியாது என்றும் நீண்ட காலத்திற்கு முன்பே அவருடனான உறவுகளை துண்டித்துவிட்டதாகவும் டிரம்ப் கூறி வருகிறார்.
So we have released thirty-three thousand, over thirty-three thousand Epstein documents to the Hill, and we'll continue to follow the law um, and to have maximum transparency. Also, we will always encourage all victims to come forward.